Paakarkaai puli kolambu வைக்கிறதுக்கு நான் ஒரு பாவக்காய், ஒன்றே முக்கால் தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸும் இல்லை ஒரு மீடியம் சைஸு குட்டி நெல்லிக்காய் சைஸு புளி, அப்புறம் அரை மூடிக்கு கொஞ்சம் கம்மியாக தேங்காய், கா மூடிக்கு கொஞ்சம் அதிகமாக ஒரு நாலரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். புளிக்குழம்புக்கு ஆயில் இருந்தால் நல்லாயிருக்குங்கிறதுக்காக ஒரு நாலரை ஸ்பூன் ஆயிலு, கொஞ்சமாக வடகம், அதாவது காக்கா வடகம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நல்லா வெங்காய சீசன் டைமில் இது கிடைக்குங்க எல்லா பக்கமும். அந்த குட்டி குட்டியாக எதுக்கும் யூஸ் ஆகாத சின்ன வெங்காயத்தில் தான் இந்த வடகம் போடுவாங்க. இந்த வடகம் போட்டு புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், புளிக்குழம்பு அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் அதாவது எப்படின்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப கருகி போன மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப வேகாமலும் இருக்கக்கூடாது. அப்படியே நல்லா கோல்டன் ப்ரௌன், இனிமேல் கருகிரும்டா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லைங்களா? அப்போ வந்து இங்க பாருங்க, இந்த அளவுக்கு வந்துருச்சு. இடையில எதுக்காக தேங்காய் காமிச்சேன்னா அந்த டைமில் போய்ட்டு தேங்காய் அரைச்சிட்டு வந்தேன். இந்த வெங்காயம் வணங்கி வந்ததுக்கப்புறம் நான் பூண்டு போட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த பூண்டு ஸ்மெல்லு நல்லா எடுத்து கொடுக்கும். இதை நான் ஆயில்லையே நான் இந்த பூண்டை போட்டுட்டேன் அப்படின்னா ஆயில்லையே எனக்கு வந்து இந்த பூண்டோட ஸ்மெல்லு அப்படியே அடங்கிடுது. எனக்கு பெருசாக ஸ்மெல்லு எடுத்து கொடுக்க மாட்டேங்குது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் ஆயிலில் பூண்டு போடாமல் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் பூண்டு போட்டு அதுக்கப்புறம் நான் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அரிஞ்சு வச்ச ஒன்றே முக்கால் தக்காளி, அது வணங்குறதுக்கு வந்து எனக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு இது ஒரு டூலேருந்து ஒரு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதையும் நல்லா வணக்கிக்கிட்டேன். இது நல்லா வணங்கினது ஒரு எந்த அளவுக்கு வணங்கி வந்ததுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருந்த பாகக்காயை சேர்த்துக்கிட்டேன். அரிஞ்சு வச்சுருந்த ஒரே ஒரு பாகக்காயை சேர்த்து இதில் இது வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வணங்கி வர வணங்கி வர மாதிரி ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை சேர்த்துக்கிட்டு வணக்கிக்கிட்டேன். இது நல்லா வணங்கி வந்துருச்சு எனக்கு. அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக இதை சுற்றிக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி ஏன்னா எனக்கு வந்து லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்படின்றதுனால அடி பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தண்ணி சேர்க்கலான்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த ஒரு ச நெல்லிக்காய் சைஸு புளி, அந்த ஒரு புளி, அதுலேயே மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டு அதை மஞ்சத்தூள் அதையும் அதுலேயே போட்டு நல்லா என் கையில் பிசைங்க, இல்லாட்டினா ஸ்பூன் டீசெண்டாக இருக்கவங்க ஸ்பூனில் பிசைச்சிக்கங்க. இது பண்ணி விட்டு இதில் தூக்கி அப்படியே ஊற்றிட்டேன். ஆல்ரெடி நான் உப்பு போட்டுட்டேன். அதனால் எனக்கு ஆயில் பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கிண்டி கொடுக்குறேன். இந்த புளி தண்ணியும் இந்த பாகக்காயும் மிங்கிளாச்சுன்னா இது புளிப்பு அது கசப்பு ரெண்டும் மிங்கிளாகி வந்துச்சுன்னா இந்த டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் நான் அரைச்சி வச்சுருந்த தேங்காவை நான் வந்து நல்லா நல்லா கொலை அதாவது நைஸாகவே அரைச்சிக்கிறேன். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை அதாவது பேஸ்ட்டு மாதிரி போடாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி கலக்கி விட்டு ஊற்றிட்டேன். இதில் ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக க இது கருவேப்பிலை தூவி நல்லா கிண்டி விட்டோம் அப்படின்னா இதை இது எப்படின்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, ரொம்ப தடதடனும் இருக்காது. ஆனால் குழம்பு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நான் கடைசியாக வந்து இந்த கசப்பு ஸ்மெல்லு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஒரு பிஞ்ச் வெல்லம் சேர்த்துக்குவாங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த வெல்லம் சேர்க்கலன்னா வாயில் வைக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.